ஓகே ஆ சரிங்கண்ணா ரெடி பேசலாமண்ணா அனைத்து பொதுமக்களிடமும் என்னை கொண்டு சென்று வெளிச்சத்திற்கு காட்டுகின்ற நான் வணங்குகின்ற சூரிய பகவான் பத்திரிக்கை மற்றும் ஊடகத்துறையினருக்கு முதற்கண் வணக்கம் அண்ணா ஒரு சின்ன செய்தியை சொல்கிறதா இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த நான் அமைச்சிருக்கேன் மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் இயக்குனர் செல்லம் தம்பி டிடிஎஃப் வாசன் இந்த படத்தில் கதாநாயகன் நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும் படம் பூஜைப்பட்டாச்சு தற்சமயம் என்ன செய்தினேன் இந்த மஞ்சள் வீரன் திரைப்படத்திலிருந்து தம்பி டிடிஎஃப் வாசனை முழுமையாக நீக்கப்படுகிறார் அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகன் நடிக்க உள்ளார் அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்திரிகையாளர்களிடம் அறிவுப்படுத்துகிறேன் இந்த செய்திக்காக தான் உங்கள்கிட்ட நான் சந்திச்சேனே என்னங்க சார் சார் சூழ்நிலை ஒத்து வரல சார் இந்த படத்துக்காக தம்பி நம்ப கூட தான் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவருடைய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் பார்க்கணுனால ஒத்து வரல சார் பல வேலைகள்லாம் வந்து கைது செய்யப்பட்டது ஒரு காரணமாக இருக்குமா வந்து வந்து அவர் வாகனம் ஓட்டும் போது அதெல்லாம் ஒரு ஒரு அது வச்சிருக்கீங்களா வேற ஏற்படுத்தினார் இல்லை சார் அது காரணமாக இருக்குல்ல சார் அது கைது செய்யப்பட்டதெல்லாம் சில நாள் தான் சார் பல நாள் இல்லை அது காரணமாக மைண்டில் வரவே இல்லை சார் பொதுவாக நம்ம படைப்போடையே ட்ராவல் பண்ணும் சொல்லி ஆசைப்பட்டேன் தம்பியோட டிராவல் வந்து படைப்பில் இல்லை சார் அதனால் நான் மன ரீதியாக வந்து நிற்கிறேன் சார் சார் படம் பூஜை போட்டாச்சு சார் ஹீரோ போர்ஷனை தவிர மற்ற வில்லன் போஷன்கள் ஹீரோட அம்மா போஷன்கள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு சார் ஹீரோ போஷன் மட்டும் பேலன்ஸ் சார் அது மட்டும் புதிய ஹீரோ செலக்ட் ஆன பிறகு அதை எடுத்து முடிச்சுன்னா படம் இமீடியேட்டாக ரிலீஸ் சார் சார் செலெக்ஷன் நடக்குது சார் ஏற்கனவே ஒரு படத்தில் நடித்த ஒரு தம்பியும் கவனத்தில் இருக்கார் சார் சார் உப்பியாக தான் சொல்கிறேன் தம்பி தான் நெக்ஸ்ட்டு சூப்பர் ஸ்டார் அது எதுவும் மாட்டு மாற்றிலாம் சொல்லலை என்னுடைய சூழ்நிலைகளுக்கு ஒத்து வரல சார் தம்பி ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் என்னென்ன சார் ஓகே ம் ஆமாம் சார் என்னென்ன ஊர் உலகம் தெரிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்கிற கணவன் மனைவியே சில சூழ்நிலையெல்லாம் டைவர்ஸ் வாங்கி பிரிக்கிறாங்க இல்லையா அது அதுபோல் சில சூழ்நிலைகள் சார் அதனால் நீ இப்படுறேன் சார் அதுக்கு எதுக்கும் காரணம் இல்லை சார் அது என்றைக்கு அவர் நாள் தானே சார் அரஸ்ட் ஆகறாரு முன்னூற்றி நாளில் முந்நூறு நாள் அவர் அரெஸ்ட் ஆயிருந்தா பரவாயில்ல நீங்கள் சொல்கிறது நாயம் முந்நூற்றஞ்சு நாள் அஞ்சு நாள் தான் அரெஸ்ட் ஆகாரு முன்னூற்ற நாள் ஃப்ரீயாக சார் இல்லை சார் கருத்து வேறுபாடுலாம் இல்லை படைப்புக்கு எனக்கு ஒத்து வரல அதனால நான் நீக்கிறேன் சார் இன்னும் தெரிவிக்கல சார் சார் படப்பிடிப்பு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிடுது சார் ஆமாம் சார் சார் நீங்கள் வந்து ஒரு படத்தோட ஒன்லைன் ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பொதுவாக கேட்டிங்க நீங்கள் அல்ல கதாநாயகனோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் வரும் அடுத்து ஹீரோ போஷன் இருக்குது வில்லன் போஷன் இருக்குது தனிப்பட்ட சீன்ஸ் இருக்குது எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னா கதாநகர் போஷனே ஒன்லைன் ஆர்டரில் இவ்வளோ தான் வருது சார் அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வரும் சார் சார் அதான் தேதி உங்களுக்கு வந்து நியூ லுக் விளையிறேன் அதில் அதை ஃபு ஃபுல்லாக வருது சார் நியூ லுக்கில் வராங்க சார் எல்லாேருமே ஆமாம் சார் ஆமாம் சார் அதான் சார் இக்கரைக்கே அக்கறை பச்சை அங்க இருக்காங்க இது எப்படி சொல்லுவாங்க இங்கே இருக்கவங்க அப்படி சொல்லுவாங்க அவ்வளவுதான் சார் சாதாரண விஷயம் இல்லை சார் நம்ம என்னன்னா இந்த படத்துக்காக கூட இருக்கணும்னு சொல்லி வாழணும்னு சொல்லி பார்க்குறோம் திடீர்னு டின்னு வந்து ரெண்டு நாள் நெய்ஸ்ட்டு மூணு நாள் நெச்சுட்டு அது போல் நம்மளால முடியாது சார் இது நம்ம கூட தான் இருக்கும்னு நம்ம ஆசைப்படுறோம் சார் அதுதான் சார் காரணம் இது ஒரு வாழ்விலான படம் நான் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லி போகறேன் ஏற்கனவே ஒரு படம் எடுத்து தோற்றுட்டு இது லைஃப்னு சொல்லி நான் உட்காந்துருக்கிறேன் நான் சும்மா டைம் பாஸ் ஆள் கிடைச்சான்னு சொல்லிட்டு வச்சு எல்லாம் எடுத்துட முடியாது சார்

ஆமாம் சார் என்னென்ன சார் இது வந்து வெளில மக்கள்கிட்ட போனோம் அடுத்த கதை நான் அறிமுகப்படுத்த போகிறேன் அந்த ஒரு காரத்துக்காக தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் சார் நான் ஆமாம் சார் அதுதான் வர பதினஞ்சாம் தேதி நியூலுக்கில் எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன் சார் இதே டைல் தான் சார் என்னைக்கு இருந்தாலும் மஞ்சள் வீரம்தான் சார் ம் கதாநாயகன் எத்தனை பேர் ஒன்றா மாற்றப்படுவாங்க டைட்டில் மாறாது சார் மஞ்சள் வீரன் இல்லை இல்லை சார் அடுத்த வாட்டி ஆமாம் சார் ஆமாம் சார் இல்லை சார் இப்போ இருக்கிற ஹீரோ வந்து ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தான் பைக் விட்டுவார் சார் இல்லை சார் அவர்கிட்ட சைக்கிள் மட்டும் தான் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் இல்லை சார் இப்போ செலெக்ஷன் இருக்கு புதுக்கிறோம் யாருன்னு சொல்லிட்டு அதில் ஒரு தம்பியும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வச்சிருக்கிறேன் அவர் நம்ம சொன்ன சொல்லுக்கு கேட்கக்கூடிய ஒரு தம்பி கீழ்ச்ச கோட்டை தாண்ட மாட்டார் ஏற்கனவே ஒரு படம் நடிச்சிருக்கிறார் அவரும் ப்ரிஃபரன்ஸில் இருக்கார் சார் ஆமாம் சார் இயற்கையை முடிவு பண்ணு சார் என்னங்க சார் இன்னொரு அடி சொல்லுங்க சார் ஆ இல்லை சார் அடுத்து ஃபியூச்சர் ஒன்றா பார்க்கலாம் சார் அவர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு வரட்டும் சார் சினிமான்னு சொல்லிவிட்டு ஆமாம் சார் யார் சார் சொன்னால் நான் சொல்லியே சார் நான் சொல்லவே இல்லை சார் நீங்களா சும்மா கிசுகிஸ் எங்கன்னா நடுப்பக்கத்தில் படிச்சுட்டு வந்து கேட்குறீங்க என் வாயில் நான் சொல்லவே இல்லை இல்லை சார் அதெல்லாம் நீங்கள் எங்கன்னா கிசுகிசு சும்மா ட்ரோல் எங்கன்னா பார்த்துட்டு வந்து சொல்லிருப்பீங்க நீங்கள் முக்கியமான செய்தியை பார்க்கல நினைக்கிறேன் ட்ரோலை பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் என் வாயில சொல்லலை இல்லையா ம் சும்மா ஜாலி கேட்குறீங்க அவ்வளோ பேர் இன்ஃப்ளூயன்ஸர் எல்லாருமே டிடிஎஃப் வாசனை எதிர்பார்க்குறாங்க டிடிஎஃப் வாசனே நான் வேணாம்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னா அதை விட பெட்டர்மெண்ட்டாக யாரை கொண்டு வரணும்னு நினச்சி பாருங்கள் ம் அதை விட ஒரு உயரமான ஒருவரை தான் கொண்டு வருவேன் கீழே தாழ்ந்து போயிட மாட்டேன் ஆ அதெல்லாம் இல்லை சார் கதாநாயகான போஷனே நடக்கலை எப்படி அவர் கூட கதாநாயகன் நடிச்சிருக்க முடியும் அதுக்கு காரணம் இல்லை சார் மஞ்சள் வீர்தான் சார் சார் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க கம்பெனி என் கம்பெனி நான் எங்கேயா படம் பண்ணுவேன் தி பட்ஜெட் ஃபிலிம் கம்பெனி என் கம்பெனி பேர் தான் டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கேன் அதனால் டைட்டில் பிரச்சனை வராது சார் என் பேரில் தான் இருக்கு சார் டைட்டில் நான் ப்ரொடியூசர் வித் டைரக்டர் ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பர் அதனால் டைட்டில் என் பேரில் இருக்குது அதனால் எந்த பிரச்சனை வராது சார் ஒரு பாட்டு முடிகிறதுக்கே இவ்வளோ பாடு பாடுறேன் அதனால் ஒரு பாட்டு போதும் சார் பட்ஜெட்டுங்களா சார் சார் பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார் நான் என் கூட ஃபுல்லாகவே நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன் என் கூடயே ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார் கூட இருந்து ஏன்னா எனக்கு இது லைஃப் சார் எனக்கு எனக்கு வேறு சினிமா தர வேறு சிந்தனையே இல்லை சார் ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெய்சங்கிறேன் சார் தோத்துட்டு பல கோடி பணத்தை சினிமால் நான் விட்டுவோம் சார் திருவி காப்போங்கன்னு ஒரு தோல்வி படத்தை கொடுத்துருந்தான் சார் நான் ஓகே வந்து இல்ல அதுக்கு இதுக்கு சார் சினிமாவில் வந்து பைக் ஓட்டலாம் லைசென்ஸ் கொடுத்தா கூட ஓட்டலாம் சார் அது பிரச்சனை இல்லை சார் சினிமாவில் நம்ம ஒன்றா பண்ணலாம் சார் ஆமாம் சார் ஓகே சார் சார் இல்லை பைக் லைசன்ஸ் கேன்சல் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது போன வருஷம் செப்டம்பரில் தான் கேன்சல் பண்ணாங்க அதையே நான் வந்து இப்போ வந்து இவரை படத்துல இருந்து நீக்கிறேன் அப்பெல்லாம் நீக்கிருக்கணும் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை இது போல கேள்விக்கு பைக் சொன்னால் தண்ணி குடிச்சு தான் வரணும் என்னங்க சார் ஏ அதெல்லாம் கிடையாது சார் அவங்களை யாருன்னே தெரியாது சார் அவங்களை யாரும் தெரியாது அவங்கள பார்த்தது கூட இல்லை சார் ப்ரொடெக்ஷன் சைடு டீமு சார் என்னோட பாட்னரு அவரும் சேர்ந்து எல்லாருமே எடுத்து சேர்ந்து எடுத்து முடிவு சார் என்னோட பாட்னரு சார் இந்த படைப்பு வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் சேர்ந்து எடுத்து முடிவு சார் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு பண்ணுறோம் சார் நாங்கள் சார் என்னங்க சார் புரியல சார் எந்த படம் சார் மஞ்சள் வீரனா சார் மஞ்சள் வீரன் ஒன்று பெரிய ஒன்று லாஸ்லாம் கிடையாது சார் படம் ரிலீஸ் ஆனால் தான் சார் ரிசல்ட்டே ஒரு லாஸ்ன்றது அதுதான் சார் இன்னும் ஹீரோ போஷன் ஒன்றும் வரலையே ஒன்றும் லாஸ் கிடையாது ஹீரோ போஷன் தர மொத்த போர்ஷனில் எடுத்துகிட்டுனே இப்போ யார் ஹீரோவாக அப்படியே இது பண்ணிக்க தான் உள்ளே ஒட்டிக்க வேண்டியதுதான் ஒன்றும் லாஸே கிடையாது சார் கேளுங்க சார் டவுன் இல்ல சார் என்னன்னா நாங்க ஆரம்பத்திலே பிளான் பண்ணது மத்த ஆர்டிஸ்ட்லாம் நடிக்கும்போது தம்பி வேடிக்கை பாக்கட்டும் அதுக்கப்புறம் அப்புறம் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்த பிறகு அதுக்கப்புறம் அப்புறம் நீங்க சொல்லி பிளான் பண்ணிதான் பண்ணது சார் ஆமா சார் ஆமா சார் சார் என்னென்னா சார் வந்து ஒரு ஹைப்பை ஏற்படுத்தணும் நான் அடுத்து வந்து படத்தோட அடுத்த நியூ லுக் வெளியிடுறேன் அதில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் வராங்க அப்போ தெரியும் ஓ இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் ஹைப்பை ஏற்படுத்தணும் ஒரே நேரத்தில் எடுத்து விட்டுற முடியாது சார் யாருக்கு சார் இல்லை நேரம் ரொம்ப ஒன்றா இருக்கிற நேரம் ஒத்துழைக்க முடியல சார் நேரம் அமையல ஒன்றா தொடர்ந்து பயணிக்கிற நேரம் என்னங்க சார் அதெல்லாம் கிடையாது சார் போல் இதுவே கிடையாது சார் தம்பிகிட்ட அளவுக்கு சுந்தரம் கொடுத்தாப்புல மஞ்சள் நடிக்கிற ஹீரோவா இன்னொரு டிடிஎஃப் கொண்டாடுங்க சொல்லுவேன் அதுபோல் நான் எதுவும் கேள்விப்படலையே சார்

ஆமாம் சார் அது எப்படி சார் அது வந்து உறவுன்றது அப்படியே பலப்படும் சார் கடைசி முடிக்க அன்பு தம்பி தான் டிடிஎஃப் பர்சனே என்றைக்கும் தம்பியுடனான உறவு தொடரும் படத்தில் பிரிஞ்சிருக்கும் அவ்வளோதான் நெஜ வாழ்க்கையில் தம்பியாக தொடரும் அவ்வளோ சார் சூழ்நிலைகள் வந்து சொல்ல முடியல சார் சில விஷயங்கள் சொல்ல முடியல சார் என்ன சார் ப்ரெஸ் மீட் வைக்கக்கூடிய காரணமும் சார் ஆமாம் சார் ஆமா சார் ஆமா சார் கண்டிப்பா சார் இல்ல சார் தம்பியை வந்து மொத்தம் ஹேண்டில் பண்ண முடியும் அவர் இப்போ அடுத்து ரெண்டு படம் நடிச்சு ரிலீஸ் ஆகிற கண்டிஷன்ல இருக்கு என்னையால முடியல அவ்வளோதான் அதனால என்னையாலும் முடியலனால அதனால முடியலன்னு கிடையாது அவர் கரண்ட்ல நிறைய படம் பண்ணிட்டு இருக்கிறாரு இப்போ ஒரு படமே ரிலீஸ் ஆக போகுது ஆனால் ஒன்றும் தப்பு கிடையாது நான் எதுவும் தம்பி தம்பிட்டு வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வரல சார் ஸ்டேட்மெண்ட்லாம் வரல சார் எதுவுமே வரல சார் யாருக்கு சார் புரியல சார் இல்லை சார் என்னென்ன என்னோட படம் வந்து இல்லை அப்படி இல்லை இது ஒரு வாழ்வில் படம் இந்த படத்தை என் கூட ட்ராவல் பண்ணுன்னு சொல்லி ஆசைப்பட்டேன் சார் நான் அதனால தான் சார் ரீசன் மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது சார் எது சார்

சம்பள பிரச்சனை கிடையாது சார் பணத்தால் தம்பி கூட பிரச்சனை வந்ததே கிடையாது சார் ஆமாம் சார் அது வந்து மாறுபடும் சார் ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு விலை இருக்குல்ல சார் அந்த விலை பிரகாரம் தான் பண்ணுவோம் சார் நம்ம இல்லை சார் தம்பி வந்து பெருந்தன்மையாக படம் முடிச்ச பிறகு இந்த படத்துலேருந்து போட்ட காசெல்லாம் தயாரிப்பாளர் போன பிறகு லாபம் வந்து பிறகு கொடுக்குன்னு சொன்னாப்ல பெருந்தன்மையாக சொன்னாப்பில்ல சார் எதுவும் எது சார் அது நமக்கு தெரில நான் அவருக்கு மஞ்சள் வரணும் பற்றி கேட்குறாரு நீங்கள் கான்சியஸ் இங்கே செலுத்துங்க உங்களுக்கு பை சொல்கிறதாவே நான் தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறேன் சார் பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலே வெற்றி சார் ஒரே விஷயம் சார் பாசிட்டிவாக தைரியமாக முன்னாடி கால் எடுத்து வைக்கா சார் முதல் முதலீடு பணம் ரெண்டாவது சார் கால எடுத்து வச்சாலே பாய் ஜெயிச்சிட்டோம் சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் மீண்டும் உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன் என்னை வெளிச்ச போட்டு காட்டும் நான் வணங்கும் சூரிய பகவான் பத்திரிகையாளர்களுக்கு மிக்க நன்றிகள் தேங்க்யூ சார் என்னங்க சார் இல்லை சார் வேற ஒரு ஹீரோ இது பண்ணுறாரு அதான் இன்னொரு பையனை நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் யார்த்தா அக்டோபர் பதினைஞ்சாம் தேதி இதே இடத்துல அந்த கதாநாயகனோட இங்கே பக்கத்தில் உக்காந்துருப்பாரு உங்கள்கிட்ட நான் அறிமுகப்படுத்துகிறேன் சார் கண்டிப்பாக வருகின்ற அக்டோபர் பதினஞ்சு மஞ்சள் விவரம் படத்தையும் புதிய கதாநாயனை இதே இடத்துல நான் அறிமுகப்படுத்துவோம் சார் மகிழ்ச்சிகள் மகிழ்ச்சிகள் நன்றி சார்